நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் முதல் முறையா 25 போட்டியாளர்களோட தொடங்க அவங்க எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை பாட இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட் முடிவடைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து இந்த வாரம் இதுல Greatest Hits Round நடக்குது. இதற்கு நம்ம Super Singer Season 10 உடைய போட்டியாளர்கள் எல்லாருமே பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இளையராஜா, SPB, Yesudas, சித்ராமா, சுஷிலாமா, ஜானகி அம்மான்ட்டு அவங்களுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த கானா பாடல்களை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர்கள் தான் கானா சேட்டு மற்றும் கானா மெர்லின். அவங்க இந்த வாரம் நடக்கிற Greatest Hits Round ல மோகனுடைய பயணங்கள் முடிவதில்லை படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய ஏ ஆத்தா ஆத்தோரமான்ற மெகாஹிட்டான குத்து பாடலை எடுத்து செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடிக்கிட்டே வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தை தேறிக்க விட்டிருந்தாங்க. அவங்களுடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த Sean Roldan அவர்கள் மேடைக்கே வந்து அவங்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து கானா சேட்டு மற்றும் கானா மெர்லின் அவர்கள் ஷான் ரோல்டனை பத்தி ஒரு அற்புதமான பாடலை பாட அவரும் சூப்பரா கானா பாடலை பாடி அசத்திருந்தாரு. அதை தொடர்ந்து Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது SPB அவர்கள் பாடியதிலே சூப்பரான ஒரு பெப்பி பாடல், அதை நீங்க பாடும்போது கேட்கும் போது அந்த அளவுக்கு சந்தோஷமா வேற லெவல்ல இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல தன்னுடைய சொந்த பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற கானா சேட்டு மற்றும் மெர்லின் பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Greatest Hits Round ல SPB அவர்களுடைய சூப்பரான குத்து பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.